குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கிண்டி மருத்துவமனையில் டாக்டருக்கு கத்திக்குத்து, பரபரப்பான சம்பவம்.
பிரஸ்ஸு சார், பால் குடிங்க சார். ஏக்கா இருங்க இருங்க, இங்கே வைக்கிறேன் வாட்ச் ஒரு இருங்க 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 ஒரு நேரம் இருங்க.
ஐயா ஐயா எடுக்காத ஐயா, எடுக்காத ஐயா, விடு ஐயா, வழிய விடுமா. சார் என்ன சார் வேணும்? என்ன சார் வேணும்? அங்க உட்காருங்க சார், ஃபர்ஸ்ட் அங்க நிக்காதீங்க சார், தயவு செஞ்சு. சார் உங்களுக்கு என்ன சார் வேணும்?
மா நீங்கள் போங்கம்மா. ஆ போயிட்டு தான் வந்தோம், போயிட்டு தான் வந்தோம். யார் யார்
நீங்க ஏமா வரீங்க? நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போய் நில்லுங்கம்மா. நீங்க வெளியே நில்லு, இது பண்ணுங்கம்மா. சார் ஏன் சார் உங்களுக்கு என்ன சார்? சார் என்ன சார் வேணும் சார்? சொன்னதான் சார். வீடியோ எடுக்காதுன்னு சொல்லிட்டாச்சு சார்.
தலையா? ஏன் தலை எடுக்கக்கூடாது?
எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் நீங்கள் என்ன சொல்ல முடியாது, நான் ப்ரெஸ்ஸு, நான் நீங்கள் சொல்லவே முடியாது.
சரி ரைட், சரி இப்படிக்கா கொஞ்சம் இப்படிக்கா வாங்க, நீங்க இப்படிக்கா வந்துருங்க சார்.
அதுதான் சொல்கிறேன், என்னை கேட்கவே முடியாது.
கொஞ்சம் இன்னொரு அஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களை எங்க இருக்கிறாங்க கொஞ்சம் கண்டுபிடிங்க. கேமரா எடுத்து
அதுதான் தலையா அப்போ அது நான் அது ஏன் வேலை கிடையாது, அது ஏன் வேலையா? என் வேலைன்னா அதுதான் பாருங்க.
யார் சார் வேலை? பிரஷர் உங்களோட வேலை தானே சார் அதெல்லாம்.
அதுதான் நான் அவன் பேர்
சார் உங்க நீங்க சார், அதையும் சேர்த்து எடுத்துருங்க சார். சார் கொஞ்சம் அப்படியே போய் உட்காருங்க சார். ஏன் சார் நிக்கிறீங்க? தயவு செஞ்சு சார். இது ஐசி வார்டு சார் இது.
சென்னை பெருங்களத்தூரைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் தனது தாயாருடன் கிண்டி அரசு மருத்துவமனைக்கு இன்று காலை பத்து மணி அளவில் வந்தார். விக்னேஷின் தாய் ஒரு வருடமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக கிண்டி மருத்துவமனையில் விக்னேஷின் தாய் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த சூழலில் இன்று முறையாக மருத்துவம் பார்க்கவில்லை என விக்னேஷ் தகராறு செய்துள்ளார். அவரது தாய்க்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த புற்றுநோய் சிறப்பு நிபுணர் மருத்துவர் பாலாஜியிடமும் வாக்குவாதம் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த விக்னேஷ் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மருத்துவர் பாலாஜியை இடது பக்க கழுத்தில் இரண்டு முறை குத்தியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் சரிந்த பாலாஜியை சக மருத்துவர்கள் மீட்டனர். அங்கிருந்து தப்பி செல்ல முயன்ற விக்னேஷை பொதுமக்கள் மடக்கி பிடித்து கிண்டி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மருத்துவர் பாலாஜிக்கு ஐசியூவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கத்திக்குத்து சம்பவத்தால் மருத்துவமனை வளாகமே பரபரப்பாக காட்சியளித்தது. விக்னேஷிடம் கிண்டி போலீசார் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எங்க ஆளு? ஆ ஆள் எங்க? அங்க தூக்கிட்டாங்களா? இங்கே இல்லையா? ஏஹ, தூக்கி போயிட்டாங்களா?
கலைஞர் சென்டனரி ஹாஸ்பிட்டல் சென்னையில் வந்து பணியில் இருந்த ஒரு டாக்டர் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கார். ஒரு நோயாளியுடைய சன் வந்து அவரை கத்தியால் குத்திருக்கிறாரு. கொலை செய்யும் நோக்கத்தோட கதவை பூட்டிட்டு குத்திருக்கார். இதை வந்து தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், கைது செய்து என்று கோரிக்கை வைத்திருக்கிறது. இதை தவிர இனி வருங்காலத்தில் இது மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்க ஏற்கனவே பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். அதாவது போலீஸ் எண்ணிக்கையை கூட்டணும், செக்யூரிட்டி எண்ணிக்கையை கூட்டணும், அட்டண்டர்ஸ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுன்ற மாதிரி டிமாண்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம். இதையும் வலியுறுத்தி எங்களுடைய எதிர்ப்பையும் காட்டுவதற்காக இப்போ இந்த இந்த பன்னெண்டு மணிலேருந்து ஒரு நான் essential services like O P, classes, ward rounds இது மாதிரி இப்போ இப்போ இதெல்லாம் வந்து உடனடியாக நிறுத்துகிறோம். இது வந்து அடுத்த முடிவு எடுக்கும் வரை தமிழ்நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட தாலுகா மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள அனைத்து இடத்துலையுமே டாக்டர்ஸ் அதில் பங்கேற்பார்கள். இதை அது தவிர அரசாங்கத்துக்கிட்ட அந்த சம்பந்தப்பட்ட டாக்டர் நலம் பெறுறதுக்கு உரிய சர்வீசஸ் கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்கோம். இதை அரசாங்கமும் ஏற்றுட்டு இப்போ மினிஸ்டர்லாம் அங்கேயே தான் ஸ்பாட்டில் இருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. We hope for the best. அவர் நலம் பெற்று வருவார்னு நினைக்கிறோம். இது இதை அரசாங்கத்துடைய முயற்சி. இன்னொன்று இவர் நலம் பெறுறது, இதை வச்சு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை. நாளை பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு தொடர்வது பற்றி கூட்டம் கூட்டி முடிவெடுக்கப்படும். கவர்மெண்ட்டில் மெயினாக வந்து இந்த இப்போ அவுட் போஸ்ட், இந்த சிசிடிவி நிறைய ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்குறோம். அந்த கல்கட்டா இன்சிடெண்ட்டில் அவங்க சீஃப் செக்ரட்டரி மீட்டிங் வச்சு கலெக்டர்ஸே வந்து கேட்டு வாங்கினாங்க. அதில் அவுட் போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணணும், சிசிடிவி கேமரா பார்க்கணும், லைட் எல்லா இடத்துலையும் இருக்கணும், ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும், அட்டண்டர்ஸோட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு கொடுத்துருக்குறோம். அது ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல், ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கூட நைட்டில் பீட்ஸ் போகணும், சின்ன தாலுகா ஹாஸ்பிட்டலில் மூணு பீட் போகணும், ஆரம்ப சுகாதாரத்தில் நைட் ரெண்டு ரவுண்ட்ஸ் போகணும் போலீஸ் பீட், இந்த மாதிரிலாம் கோரிக்கை வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தடுக்க முடியலைனாலும் குறைக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை அரசாங்கத்திட்ட கேட்டிருக்கோம். டாக்டருங்க கிட்டேயும் நாங்கள் தனிப்பட்ட பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுங்க, வயலண்ட்டாக இருந்தால் நீங்கள் ஹெல்ப்புக்கு ஆள் கூப்பிடுங்க, உடனே போலீஸ்க்கு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்கள். அங்கே வயலன்ஸ் நடக்க ஆரம்பித்தா பக்கத்தில் உள்ள ரூமில் போய் பாதுகாப்பாக இருங்க எல்லாமே இப்போ நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சோம்.
இப்பவும் அதே டயலாக்கா? முதல்வர் ஸ்டாலினுக்கு கண்டனம். சென்னை கிண்டி அரசு மருத்துவர் மீது நடத்தப்பட்ட கத்திக்குத்து சம்பவம் மாநிலத்தையே உலுக்கியுள்ளது. கொடுஞ்செயலில் ஈடுபட்ட நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். மருத்துவர் பாலாஜிக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளை அளித்திடவும் விரிவான விசாரணை நடத்தவும் ஆணையிட்டுள்ளேன். இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுக்கும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். பட்ட பகலில் நடந்த இந்த துணிகர சம்பவத்திற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமியின் அறிக்கை. ஏற்கனவே கடந்த ஐந்தாம் தேதி திருச்சியில் அரசு மருத்துவர் முத்து கார்த்திகேயனை ஆறு பேர் கொண்ட கும்பல் தாக்கியதாக செய்திகள் வந்தன. அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை. தனது ஆட்சியின் எல்லா தவறுகளையும் ஏதேனும் மாய விளம்பர பிம்பத்தை கொண்டு மறைத்து விடலாம் என்ற எண்ணத்தை விடுத்து இனியாவது சட்டம் ஒழுங்கை காப்பதற்கான நடவடிக்கைகளை ஸ்டாலின் எடுக்க வேண்டும் என பழனிசாமி கூறியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. பலமுறை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் தாக்கப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்தும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சட்டம் ஒழுங்கை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதல்வர் ஒவ்வொரு முறையும் அரசு நடவடிக்கை எடுக்கும் என கூறுவதோடு மட்டுமே நிறுத்திக் கொள்வது மக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது என அண்ணாமலை கூறியுள்ளார். கடந்த மூன்றரை ஆண்டு திமுக ஆட்சியில் ரயில், பேருந்துகளில் பயணிப்போருக்கு பாதுகாப்பு இல்லை. அரசு ஊழியர்களுக்கு, மருத்துவமனைகளில் பணிபுரிவோருக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் போலீசாருக்கே பாதுகாப்பு இல்லை என்ற அவல நிலைதான் நிலவுகிறது. அதே சமயம் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் ரவுடிகளும் சமூக விரோதிகளும் கொலைக்காரர்களும் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவோரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். வேலைநிறுத்தம் செய்யும் டாக்டர்களிடம் அரசு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்தி டாக்டர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது தமிழக அரசின் கடமை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியுள்ளார்.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, திமுக அரசு மீது விஜய் தாக்கு. தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாட்டில் பட்டப்பகலில் அரங்கேறும் குற்றச் செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டையே காட்டுகிறது. அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்பது தினம் தினம் நிகழும் குற்றச் செயல்களால் நிரூபணமாகிறது. சென்னை கிண்டியில் உள்ள உயர் சிறப்பு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கும் அரசு மருத்துவரின் உயிருக்கே பாதுகாப்பில்லாத நிலை ஏற்பட்டிருப்பதற்கு தமிழக அரசின் மெத்தன போக்கே காரணம். கத்தி குத்தில் படுகாயமடைந்த மருத்துவர் பாலாஜி விரைவில் பூரண குணமடைய பிரார்த்திக்கிறேன். காலம் நேரம் பார்க்காது கடுமையாக உழைக்கும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் சட்டப்பூர்வமான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தினந்தோறும் நிகழும் பல்வேறு குற்ற நிகழ்வுகள் பொதுமக்களிடையே அச்சத்தை உருவாக்கியுள்ளது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் இனியாவது விழித்துக் கொண்டு மக்களை பாதுகாக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டுமென விஜய் வலியுறுத்தியுள்ளார்.
டாக்டரை ஏழு முறை குத்தினேன், எல்லாம் என் அம்மாவுக்காக, இளைஞன் வாக்குமூலம். கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு பல்நோக்கு மருத்துவமனை புற்றுநோய் பிரிவில் மூத்த டாக்டராக இருப்பவர் பாலாஜி ஜெகநாதன். இன்று மருத்துவமனையில் இருந்த டாக்டர் பாலாஜியை விக்னேஷ் என்ற இளைஞன் சரமாரியாக கத்தியால் குத்தினார். தலை, கழுத்து, மார்பு என ஏழு இடங்களில் டாக்டருக்கு காயம் ஏற்பட்டது. அவர் ஐசியூவில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். கொடூர சம்பவத்துக்கு பிறகு கத்தியுடன் சர்வசாதாரணமாக விக்னேஷ் சென்றான். அவனை காவலாளிகள் மக்கள் மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்தனர்.
புடி புடினா வெட்டிட்டானா?
பின்னர் அவன் கிண்டி போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டான். அவன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். என் அம்மாவுக்காகத்தான் டாக்டர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினேன் என்று விக்னேஷ் திடுக்கிடும் வாக்குமூலம் அளித்துள்ளான். அவன் போலீசில் அளித்த வாக்குமூலம் விவரம்: நான் பெருங்களத்தூரில் வசித்து வருகிறேன். எனக்கு இருபத்தி ஆறு வயது ஆகிறது. டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்துள்ளேன். அம்மாவுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. பரிசோதனையில் அவருக்கு நுரையீரல் புற்றுநோய் இருப்பது தெரிந்தது. கிண்டி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தோம். மே மாதம் முதல் இங்குதான் சிகிச்சை பெற்று வந்தார். டாக்டர் பாலாஜி ஜெகநாதன் தான் அம்மாவுக்கு சிகிச்சை அளித்து வந்தார். இதனால் அவரை எனக்கு நன்றாக தெரியும். ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் அம்மாவின் உடல்நிலையில் பெரிய முன்னேற்றம் இல்லை. இது எங்கள் குடும்பத்துக்கே வேதனையாக இருந்தது. சமீபத்தில்தான் அப்பா இறந்தார். அம்மாவையும் இனி இழந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். அவரது உயிரை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்பது மட்டும்தான் என் எண்ணம்.
தனியார் மருத்துவமனை ஒன்றில் புற்றுநோய்க்கு நன்றாக சிகிச்சை அளிப்பதாக கேள்விப்பட்டேன். சில நாட்களுக்கு முன்பு கிண்டி மருத்துவமனையிலிருந்து அம்மாவை டிஸ்சார்ஜ் செய்து தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அம்மாவை சோதித்த டாக்டர் அதிர்ச்சியடைந்தார். இதற்கு முன்பு எங்கே பார்த்தீர்கள் என்று கேட்டார். நான் கிண்டி அரசு மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்தது பற்றி சொன்னேன். அங்கே அவர்கள் அளித்த சிகிச்சையால் அம்மாவுக்கு பக்க விளைவு ஏற்பட்டிருக்கிறது என்று தனியார் டாக்டர் சொன்னார். அதிர்ச்சியாக இருந்தது. என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நேற்று முன்தினம் கிண்டி மருத்துவமனைக்கு போனேன். டாக்டர் பாலாஜி ஜெகநாதனை சந்தித்து இது பற்றி சொன்னேன். ஆனால் அவர் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நாங்கள் சரியான சிகிச்சைதான் அளித்தோம் என்றார். நான் கண்ணீருடன் அங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். நேற்று இரவு சுவாசிக்க முடியாமல் அம்மா மிகவும் வேதனைப்பட்டார். அவர் படும் அவஸ்தையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்கெல்லாம் கிண்டி அரசு மருத்துவமனையில் கொடுக்கப்பட்ட சிகிச்சைதான் காரணம் என்று கருதினேன். ஆத்திரம் வந்தது. அம்மாவின் நிலைமைக்கு காரணமானவர்களை சும்மாவிடக் கூடாது என்று உறுதியெடுத்தேன். காய்கறி வெட்டும் கத்தியை வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு ரயிலில் கிண்டிக்கு போனேன். பின்னர் கத்தியை மறைத்து வைத்துக் கொண்டு கிண்டி பல்நோக்கு மருத்துவமனைக்குள் நுழைந்தேன். டாக்டர் பாலாஜி இருக்கும் அறைக்கு சென்றேன். மீண்டும் என் அம்மாவுக்கு நேர்ந்த கதி குறித்து கேட்டேன். அவரிடம் வாக்குவாதம் செய்தேன். பின்னர் டாக்டரின் முகத்தில் கை வைத்து சுவற்றில் தள்ளினேன். தலையை பிடித்துக்கொண்டு மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஏழு முறை குத்தினேன். அவர் வேதனையில் அலறி துடித்தார். நான் அங்கிருந்து நடந்து சென்றேன். ஆனால் மக்களும் காவலாளிகளும் சேர்ந்து என்னை பிடித்து விட்டனர் என்று விக்னேஷ் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் கூறினர். கிண்டி டாக்டரை குத்தியது ஏன்? விக்னேஷ் செயலின் பின்னணி. அழுதபடி அம்மா பேட்டி. கிண்டி கலைஞர் பல்நோக்கு அரசு மருத்துவமனைக்குள் புகுந்து புற்றுநோய் சிறப்பு நிபுணர் டாக்டர் பாலாஜி ஜெகநாதனை விக்னேஷ் என்ற இளைஞன் கத்தியால் சரமாரியாக குத்திய சம்பவம் தமிழகத்தை உலுக்கி போட்டுள்ளது. கொலை வெறியுடன் தாக்கிய விக்னேஷை கிண்டி போலீசார் கைது செய்தனர். டாக்டர் பாலாஜி என் அம்மாவுக்கு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை, எனவேதான் அவரை நான் குத்தினேன் என்று விக்னேஷ் திடுக்கிடும் வாக்குமூலம் அளித்தான். இப்போது விக்னேஷ் தாயும் தன் மகன் செய்த செயல் குறித்து பரபரப்பு பேட்டி அளித்துள்ளார்.
கலைஞர் ஹாஸ்பிட்டலில் நல்லா தான் பார்த்தாங்க. ஏழு கீமோ வரைக்கும் நான் போட்டுன்னு தான் இருந்தேன். என்னோட இது வாங்கி அவர் பார்த்துருந்தா இன்றைக்கி நான் இந்த நிலமை கிடையாது. அவரும் எனக்கு விரோதி கிடையாது, நானும் அவருக்கு விரோதி கிடையாது. அவர் டாக்டரு தன் தடம் கடமையை இழந்துட்டார், அவ்வளோதான். அவர் இழந்ததுனால இன்றைக்கி நான் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். இது ஒரு தாயாக என் மகனுக்கு வந்து தாய் மேலே பாசம் அதிகம் இருக்கிறதுனால அவனுக்கு இன்றைக்கி என்ன தோணுச்சின்னு தெரியல, தப்பான வழிக்கு போயிட்டான். அது வந்து இந்த அரசாங்கம் தான் வந்து என் பையனை வந்து மீண்டும் மன்னிப்போடு கேட்டுக்கிறேன் நான். அவனை நல்லபடியாக என் பையனை மீட்டி என் கையில் கொடுத்துருவேன். அவனுக்கு அதே ஹாஸ்பிட்டலில் தான் நான் ஆஞ்சியோ பண்ண போகிறேன். நான் வெளியே எங்கேயும் பண்ண விரும்பலை. ஏன்னா ஃபுல்லாக என் பையனுக்கு அங்கே தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன்.
என்னை இப்படி பண்ண காரணத்துக்காக தான் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரல. வேறு ஒரு காரணமும் எனக்கு கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், எந்த மேட்டர் எனக்கு குறை கிடையாது. இந்த ஒரே டாக்டர் நான் அகங்காரத்தில் பேசுகிறது ஒன்று தான் அவர்கிட்ட இருக்கு, வேறு எதுவுமே அந்த ஆள்கிட்ட கிடையாது. இதுதான் இதுதான் என்னோட கோரிக்கை.
நேற்று இன்னைக்கு வந்த உறவு இல்லை, ஐம்பது வருஷமா நான் உங்களை பார்க்க, நீங்க என்னைய பார்க்குறீங்க. அந்த உறவின் அடிப்படையில் உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஊருக்கு அங்கன்வாடி மையம், ரேஷன் கடை வேணும் கேட்டீங்க, ரேஷன் கடையும் கொடுத்துருக்கேன். இன்னும் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்யறதுக்கு நான் காத்திருக்கேன். இந்த ஆயிரம் ரூபா கொஞ்சம் பேருக்கு வராமல் இருக்கும். அந்த ஆயிரம் ரூபாய் ஜனவரிக்கு மேலே எல்லா ரேஷன் கார்டுக்கு அத்தனை பேர் கொடுக்கணும். இன்னும் ரெண்டு நாள்லாம் கிடையாது, மனுலாம் கிடையாது. ரேஷன் கார்டு யார் யாருக்கு இருக்கோ, யார் யாருக்கு இப்போ வராமல் இருக்கோ அவங்களுக்கு பூராமே கொடுத்துருவோம். அதே போல முதியோர் பென்ஷன் பார்த்தீங்கன்னா, அந்த முதியோர் பென்ஷன் ஏற்கனவே வந்து சில தாலுகா ஆஃபீஸில் கொடுத்து உங்களுக்கு ஒரு ஒரு தபால் அனுப்பியிருப்பாங்க. அந்த தபால் இருக்கவங்களுக்கும் நான் கொடுத்துருவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜனவரிக்கு மேலே கொடுத்துருவாங்க. அதெல்லாம் கொடுத்துருவேன். நானே எனக்கு கொடுத்துருவேன். ஓட்டு கேட்க வரும்போது இந்த பிரச்சனையே இருக்காது. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. சரிதானா? ரொம்ப சந்தோஷமா. எனக்கு எனக்கு ஆயிரத்துக்கு வரைக்கும் உங்களுக்காக வேலை செஞ்சுட்டே இருப்பேன். உங்களுக்கு வேலை செய்ய கடவுள் என்ன எத்தனை நாளைக்கு என்ன ஓட விட்டாரோ அத்தனை நாளும் உங்களுக்காக நான் ஓடிட்டே இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்டே இருப்பேன். இந்த ஆயிரம் ரூபா கொஞ்சம் பேருக்கு வராமல் இருக்கு, அவங்களுக்கு பூரா பேருக்கு கொடுக்க போறோம். ஒரு ரேஷன் கார்டு இருக்க அத்தனை பேருக்குமே கொடுக்க போறோம். இப்போ தங்கச்சிக்கு வராமல் இருக்கும், இந்த அம்மாவுக்கு வந்துருக்கும். இதை பூரா லிஸ்ட்டு வாங்கி ரெண்டு மாதம் கழிச்சு எடுக்க போகிறோம். ஜனவரிக்கு மேலே எடுத்து எல்லாருக்குமே ரேஷன் கார்டு இருக்க அத்தனை பேருக்குமே கொடுத்துருவோம். அதே மாதிரி முதியோர் பென்ஷன் யார் யாருக்கு போட்டு இந்த ஆர்டர் வாங்கி கையில் வச்சிருக்கீங்க, ஆர்டர் வாங்காத கிடையாது, ஆர்டர் வாங்கி யார் யார் கையில் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கும் கொடுத்துருவோம். குறிப்பாக இந்த ஆயிரம் ரூபாங்கிறது எல்லாருக்குமே ஒரு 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 வீட்டுக்கும் அந்த ஆயிரம் ரூபா வரும். அதுக்கு முதலமைச்சர் ஒத்துக்கிட்டாரு. அது வந்து ஜனவரிக்கு மேலே வச்சுக்கணும் இருக்காங்க.